நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் thanjai murali. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னாக்கா, புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அன்பு மெஸ் அப்படிங்கிற ஒரு ஹோட்டலில் இருக்கோம். இதில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னாக்கா, அவங்க ஒரு 7-8 வகை தோசை போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் சைவம் அசைவம் எல்லாமே இங்கே கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம Arya Bhavan, Vasantha Bhavan, A to B இந்த மாதிரி ஹோட்டலில் சாப்பிடக்கூடிய குவாலிட்டி இங்கே கிடைக்குது. நம்ம தொடர்ந்து அது விஷயமா பார்க்கலாம். தஞ்சாவூர் புது பஸ் ஸ்டாண்டு ஏரியாவில் இந்த ஹோட்டல் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. இது பேர் அன்பு மெஸ் அப்படின்னு இருக்குது. இதோட ஓனர் வந்து ரொம்ப நல்ல டைப்பு. நிறையா பேருக்கு வந்து இங்கே வந்து சாப்பாடை வந்து இலவசமாக கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சாப்பிட்டு காசு கொடுக்காம கூட போகிறாங்க. அதை கூட ஒரு பெருசாக எடுத்துக்கிற இந்த ஹோட்டலில் வந்து ஒரு 7 வகை சட்னி கொடுக்குறாங்க. கார சட்னி, தேங்காய் சட்னி, குருமா, அப்புறம் மல்லி சட்னின்னு ஒரு 7 வகையான சட்னி கொடுக்குறாங்க. இது எல்லாமே சட்னி தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குது. ஏகப்பட்ட குருமா ஐட்டம் இங்கே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த குருமாவை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. 7-8 வகை சட்னி குருமா எதுக்கு எது வேணால் நீங்களே எடுத்து போட்டுக்கலாம். அந்த மாதிரி இதில் வந்து ஃப்ரண்ட்டில் எடுத்து வச்சிருவாங்க. நாமளும் எடுத்து. வணக்கம் சார், உங்கள் பேர்?
என் பேர் அரவிந்த், நான் மன்னார்குடி.
அரவிந்த், மன்னார்குடி.
எஸ், இங்கே புதுக்கோட்டையிலேருந்து வந்தேன்.
சரி, சொல்லுங்க.
அன்பு மெஸ் வந்து எனக்கு 4 வருஷமாக எனக்கு தெரியும். நான் வந்து இந்த சரபோஜி காலேஜெல்லாம் படித்தேன். நான் படிக்கிறப்ப வந்து இங்கே டெய்லியும் ரெகுலராக சாப்பிடுவேன். அப்போ இட்லி வந்து 3 ரூபா தான் ஒரு இட்லி. 6 வகை சட்னி கொடுப்பாங்க, 4 வகை குழம்பு கொடுப்பாங்க. மட்டன் குழம்பு, குடல் குழம்பு, சிக்கன் குழம்பு, ஆனியன் தோசை, முட்டை தோசை எல்லாமே கொடுப்பாங்க. அதான் இப்போ சாப்பிட்டுட்ருக்கேன். அந்த ரொம்ப நாள் இங்கே சாப்பிட்டதுனால இப்போ வந்து நான் இங்கே சாப்பிட்றதுக்காண்டி வந்தேன். நான் வந்து ஒரு 5 வருஷம் ஆகுது இங்கே வந்து. புதுசாக வந்ததால இப்போ சாப்பிட்டுட்ருக்கேன்.
இங்கே வந்து இந்த ஹோட்டலோட தரம் வந்து Arya Bhavan, Vasantha Bhavan, A to B அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு சொல்கிறாரு. அதை பற்றி சொல்லுங்க, உண்மைதானே அது?
அதை விட பெஸ்ட்டு தரம் கொடுப்பாங்க.
அதோட பெஸ்ட்டாக இருக்குது.
ஆமாம்,
ஓகே. இதோட விலைகள்லாம் இப்போ இட்லி தோசை அதோட விலைகள்
வெளியே வந்து வெளில சாப்பிட்றதோட ஓகே தான்.
வெளியில சாப்பிட்றதோட இது கொஞ்சம் ஓகே தான்.
ஓகே தான். நம்ம வந்து வெளில சாப்பிட்றது வந்து இப்போ ஒரு 4 இட்லி 30 ரூபாம்பாங்க. 4 இட்லி வந்து 20 ரூபா தான் இட்லிங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
4 இட்லி 30 ரூபா.
வெளியில் சாப்பிட்டா ஒரு இட்லி 5 ரூபான்னு சொல்லுவாங்க. இங்கே ஒரு 3 ரூபான்னு போடுவாங்க. 3 ரூபா போடுறது தரம் என்னென்னா
இங்கே ஒரு இட்லி 7 ரூபா.
7 ரூபானா வந்து அதுக்கான சைடிஷ் கொடுக்குறாங்க. ஒரு 7 வகை சைடிஷ் கொடுக்குறாங்க, சட்னி கொடுக்குறாங்க, கறி குழம்பு கொடுக்குறாங்க, மீன் குழம்பு கொடுக்குறாங்க, குடல் குழம்பு எல்லாமே.
ஓ, நான்வெஜ்ஜும் போட்டுக்கலாம், வெஜ்ஜும் போட்டுக்கலாம்.
வெஜ்ஜும் போட்டு. ஆமாம்,
அந்த மாதிரி. இப்போ நான்வெஜ்ஜில் எத்தனை குழம்பு?
மட்டன் குழம்பு, சிக்கன், குடல் குழம்பு, மீன் குழம்பு,
அந்த மாதிரி கொடுக்குறாங்க.
அந்த மாதிரி கொடுக்குறாங்க.
சட்னியில் எத்தனை வகை?
சட்னி ஒரு 6 வகை கொடுக்குறாங்க.
என்னென்ன சட்னி?
தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, புதினா, மல்லித்தழை, வெங்காய சட்னி,
கார சட்னி, 7 வகை.
கார சட்னி, ஒரு 7 வகை இருக்குது.
அப்புறம் சாம்பார், குருமா அதெல்லாம் தனி.
அது தனியாக வந்து அது எல்லாம் தனியாக தான்.
சொல்லுங்க.
மட்டனில் வந்து கொழுப்பு தான் டேஸ்ட்டு. அது தெரியுது பாருங்க.
கொழுப்பு, ஓ கொழுப்புலாம் இருக்காதா, அதான் டேஸ்ட்டுங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், டேஸ்ட்டு தான்.
சார் நீங்களும் இங்கே கஸ்டமரா சார்?
ஆமாம் சார். இப்போ
நீங்களும் கஸ்டமர். இவர் கூட வந்துறீங்களா?
நான் நாகப்பட்டினம் சார்.
நாகப்பட்டினம்.
இன்னும் மன்னார்குடி
நீங்க மன்னார் கூட ஒரு நாகப்பட்டினம். உங்க ஃப்ரெண்டா அவரு?
ஃப்ரெண்டு தான் கிடையாது. நான் இங்கே வந்து எங்களை கஸ்டமர் சாப்பிட்டதுனால டெய்லியும் சொல்கிறதில்ல.
ஃப்ரெண்ட் ஆகிட்டேன்.
நான் 5 வருஷத்துக்கு அப்புறம் இங்கே வந்து சாப்பிட்றேன். அதே டேஸ்ட்டு எனக்கு கொடுக்குறாங்க.
இப்போ இந்த சட்னி, சாம்பார் சட்னி எல்லாமே வெளியிலே வச்சா நாமளும் எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
யார் வேணால் அவங்க கஸ்டமர் வந்து இவங்க பண்ணணும் செய்யணும் யாருமே பண்ணுறாங்க.
தேவைப்பட்டது
உனக்கு எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம்.
இவ்வளவுதான் கிடையாது, நம்ம தான் எவ்வளோ நமக்கு எவ்வளோ தேவையோ அதை நம்ம எடுத்து போட்டுக்கலாம்.
ரெண்டு இட்லி வாங்கி வந்து ஏகப்பட்ட சாப்பிட்லாம்.
அந்த மாதிரி.
ம்.
ஓகே, ரொம்ப நன்றி. உங்க பேரு என்ன சொன்னீங்க?
என் பேர் அரவிந்தன் ஃப்ரம் மன்னார்குடி.
அரவிந்தன். ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இப்போ இந்த சைடு புரோட்டா ரெடி ஆயிட்டு இருக்கு பாருங்க. புரோட்டா வந்து எவ்வளோ அழகா கொஞ்சம் பெருசாக தாங்க இருக்குது. புரோட்டா வந்து ஒரு புரோட்டா 20 ரூபா அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் 20 ரூபா இருந்தாலும் அதுக்கான அந்த ஒர்த்து இருக்குது. கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது புரோட்டா. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புரோட்டாவுக்கு என்ன குழம்பு வேணால் போட்டுக்கலாம். மட்டன் வேணா, சிக்கன் வேணா, இல்லை குடல் குழம்பு, எந்த குழம்பு வேணால் போட்டுக்கலாம். குருமா போட்டுக்கலாம். அப்புறம் வெஜிடேரியனில் வந்து ஒரு 7-8 வகை சட்னி இருக்குது, சாம்பார் இருக்குது, எது வேணால் போட்டுக்கலாம், அந்த மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இது எல்லாத்தையுமே எடுத்து வெளியில் வச்சிருவாங்க. நீங்களே வந்து அதை எடுத்து போட்டுக்கலாம். இந்த ஹோட்டலோட மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி என்னன்னாக்க, எல்லாமே வெளியில் இருக்குது, எல்லா குழம்புமே வெளியில் இருக்குது. நீங்களே வந்து இட்லியை வாங்கிட்டோ, இல்லை சட்னி இது தோசையை வாங்கிக்கிட்டோ, புரோட்டா வாங்கிக்கிட்டோ, உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்களே எடுத்து போட்டுக்கலாம். அந்த மாதிரி இதில் இருக்கிறனால தான் இங்கே ஏகப்பட்ட கூட்டம். அன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது, ஆனால் ஒரு நிற்க முடியாது அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கு. நான் பார்த்துருக்கேன். இப்போ புரோட்டாவை ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ணி இப்போ அதை இது பண்ணி ரவுண்ட் பண்ணி இப்போ போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு புரோட்டா 20 ரூபாய். தரம் வந்து A to B, Vasantha Bhavan, Aryapam அதுக்கு ஈக்குவலாகவே தரம் கொடுக்குறாங்க. நல்லா இருக்குது. அப்போ 10 ரூபாய்க்கு புரோட்டா அப்படின்னு கொடுப்பாங்க. அது கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இவங்க 20 ரூபா ஒரு புரோட்டா சொல்கிறாங்க. ஆனால் பரவாயில்ல, 20 ரூபாய்க்கு ஒர்த்து இருக்குது. இதோட சேர்த்து ஒரு 7-8 வகையான தொட்டுக்கிறதுக்கு கொடுக்குறது வந்து உண்மையில பாராட்ட வேண்டிய விஷயம்தான். இது இட்லி பானை. அண்ணாச்சி, அண்ணா அண்ணா, ஒரு ஈடுக்கு எத்தனை இட்லி? ஒரு ஈடுக்கு எத்தனை இட்லி? 120, 100. ஒரு தடவை இட்லி அவிச்சு எடுத்தாங்க அப்படின்னாங்க கிட்டத்தட்ட 220 இட்லி வந்துருது. ஒரு இதுல வந்து இட்லி வெந்துகிட்டு இருக்கு பாத்தீங்கன்னாக்க. ஒரு இதுல வந்து ஒரு வேக்காட்டுக்கு 120 இட்லி, இன்னொன்னு 100 இட்லி. ஆக ஒரு டைம்லேயே வந்து 220 இட்லி வந்து வேக வச்சு எடுத்துறாங்க. கஸ்டமர்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இங்கே ஒரே நேரத்தில் 220 இட்லி வந்து வேக வச்சு எடுக்கிறாங்க. ஒரு சட்டியில் 120 இட்லி, ஒரு சட்டியில் 100 இட்லின்னு ஒரே டயத்தில் கிட்டத்தட்ட 220 இட்லி எடுத்துடுறாங்க. பாராட்ட வேண்டிய விஷயம்தான். இங்கே வந்து பார்சல் நடந்துட்டு இருக்கு. அதாவது சில நேரங்களில் கூட்டம் அதிகமாகி நிறைய பார்சல்னு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அதான் முன்னாடியே இங்கே பொட்டணம் போட்டு வச்சுக்கிறாங்க. அது சாம்பார், இது என்ன சட்னிமா? கார சட்னி. இது தேங்காய் சட்னியா? இந்த வந்துட்டேன். நம்ம சொன்ன தெரியுமா, ஒரு 7-8 வகை சட்னி இருக்கு அப்படின்னு சொன்னோம்ல, அதை வரிசையை இப்போ பார்க்க போறோம். முதல்ல இருக்கிறது சைவ குருமா, ரெண்டாவது இருக்கிறது தக்காளி சட்னி.
தக்காளி சட்னி,
அப்படியே பக்கத்தில் வாங்க.
தக்காளி சட்னி, கத்திரிக்காய் தொக்கு, கார சட்னி, தேங்காய் சட்னி, மல்லி புதினா சட்னி, சாம்பார்,
தக்காளி சட்னி, கத்திரிக்காய் தொக்கு, கார சட்னி, தேங்காய் சட்னி, மல்லி புதினா சட்னி, சாம்பார். சைவத்தில் 1 2 3 4 5 6 7 ஐட்டம்.
சைவம்,
நல்லா தெரிஞ்சுங்க. சைவத்தில் மட்டும் இவங்க தோசை வாங்கினாலும் சரி, இட்லி வாங்கினாலும் சரி, 7 விதமான தொட்டுக்கிறதுக்கு சட்னி சாம்பார் கொடுக்குறாங்க.
நாட்டுக்கோழி குழம்பு,
இது நாட்டுக்கோழி குழம்பு, இது மட்டன் குழம்பு, இது மீன் குழம்பு,
மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, நண்டு குழம்பு இல்லை வெள்ளை எடுத்துக்க,
நண்டு குழம்பு இருக்குது. இது 3 இல்லாமல் நண்டு குழம்பு இருக்கு. இது வந்து அசைவம்.
கருவாட்டு குழம்பு,
இது வந்து நம்ம இதையும் போட்டுக்கலாம். இப்போ சைவம் சாப்பிட்ணும் அதை சாப்பிட்டுக்கலாம். அசைவம் வேணுனாக்கா நம்ம தோசைக்கோ இட்லிக்கோ புரோட்டாவுக்கோ எதுக்கு வேணால் எந்த குழம்பு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்.
நண்டு குழம்பு,
நாமளே எடுத்து போட்டு. இது இல்லாமல் கருவாட்டு குழம்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, அதையும் பார்த்துருவோம்.
கருவாட்டு குழம்பு,
இது கருவாட்டு குழம்பு. அதான் கருவாட்டு குழம்பு, நண்டு குழம்பு, மீன் குழம்பு, மட்டன் குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு.
மீன் குழம்பு, மட்டன் குழம்பு, நாட்டுக்கோழி குழம்பு,
மொத்தம் இதுல வந்து ஒரு 5 வெரைட்டி. சைவத்தில் வந்து 7 வெரைட்டி, அசைவத்தில் வந்து 5 வெரைட்டி. நீங்களே எடுத்து எந்த குழம்பு வேணா போட்டுக்கிட்டு சாப்பிட்டுக்கலாம்.
கூட வத்த குழம்பு இருக்கு.
இந்த அதுல வந்து வத்த குழம்பு இருக்கு. சைவத்தில் வத்த குழம்பு இருக்கு.
சைவத்தில் வத்த குழம்பு இருக்கு.
வந்து இட்லி சட்டியில வந்து இப்போ அந்த இட்லி வெந்த எடுத்துட்டு இப்போ ஊத்துறாங்க. ஒரே நேரத்தில் ஒரு சட்டியில 120 இட்லி எடுத்துடுறாங்க, இன்னொரு சட்டியில 100 இட்லி எடுத்துடுறாங்க. இவர் தான் வந்து இட்லி மாஸ்டர். வாங்க, இவர் தோசை மாஸ்டர். ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி மாஸ்டருங்க. இட்லிக்கு தனி மாஸ்டர், தோசைக்கு தனி மாஸ்டர், ஆம்லெட்லாம் போடுறதுக்கு இவங்க. இட்லி 4 மாஸ்டர், தோசைக்கு 4 மாஸ்டராங்க. தோசைக்கு மட்டும் 4 மாஸ்டர் மாற்றி மாற்றி செஞ்சுக்கிறாங்க. இவாருங்க, இந்த தோசை தான் வந்து 40 ரூபா. பூண்டு தோசை, பொடி தோசை 60 ரூபா. மற்ற எல்லா தோசையுமே 40 ரூபா.
நண்பர்களை, இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது இலை பரோட்டா. பரோட்டா வந்து இலையில மடித்து அப்படியே முன்னாடி வச்சுருக்காங்க. இலை பரோட்டான்னு சொல்கிறாங்க இது பேர். அப்படியே இலையில மடித்து பரோட்டா வேக வச்சு கொடுத்துறாங்க. நண்பர்கள், இந்த இலை பரோட்டாவோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னாக்க, இந்த இலையில உள்ளுக்குள்ள என்னென்ன இருக்குன்னா, 2 பரோட்டா இருக்கும், முட்டை இருக்கும், சிக்கன் இருக்கும். அது எல்லாத்தையும் கலந்து தான் இலை பரோட்டான்னு கொடுக்குறாங்க. அதை பாரு எப்படி வேக வைக்கிறாங்க பாருங்க, சுற்றி சுற்றி வேக வைக்கிறாங்க. இலை பரோட்டா. இலை பரோட்டாவில் வந்து 2 பரோட்டா, முட்டை, சிக்கன் எல்லாம் கலந்து வரும். இதெல்லாம் வந்து அப்பப்போ, அதாவது அந்தந்த நேரங்களில் பொட்டனை போட முடியாதுன்னு இவங்க பொட்டனை மொத்தம் போட்டு வச்சுக்கிறாங்க. காரணம் என்னன்னாக்கா, இன்னும் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. ஆனால் மற்ற நாளில் பார்த்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்னொரு அரை மணி நேரத்தில் ஏகப்பட்ட கூட்டம் வந்துடும். அதனால வந்து இப்பயே வந்து இவங்க பொட்டம்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க. இந்தா பாருங்க, சுட சுட இட்லி இறங்கிருச்சு. இந்த இட்லி தாங்க ஒரு இட்லி 7 ரூபாய். 7 ரூபாய்க்கான தரம் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது, நல்லா பெருசாக தான் இருக்குது. நண்பர்களே, இதில் இப்போ குருமானா வெறும் குருமா மட்டும் இருக்காது, அதில் பீஸும் இருக்குமா. இப்போ வந்து மட்டன் குழம்பு அப்படின்னாக்க அது என்ன குழம்பு? நாட்டுக்கோழி குழம்பு அப்படின்னாக்க வெறும் குருமா மட்டும் கிடையாது, அதில் பீஸும் இருக்குது. அந்த பீஸை கொஞ்சம் எடுத்து காமிக்கிறேன். அதில் பீஸுமே இருக்குது, நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் சொல்கிறாங்க. அதே மாதிரி மட்டன் குழம்புல அப்படி தான், மட்டன்லேயும் வந்து உங்களுக்கு பீஸ் இருக்கும், மீன்லேயும் பீஸ் இருக்கும், நம்ம எடுத்து வச்சுக்கலாங்கிறாங்க. இதுதான் அந்த 20 ரூபா பரோட்டா. 20 ரூபாய்க்கான குவாலிட்டி இருக்குங்க. அதான் 10 ரூபாய் கொடுக்குற வந்து எல்லாத்துக்கும் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இவங்க வந்து அந்த 10 ரூபா பரோட்டா மாதிரி ஒரு 2-3 மடங்கு இருக்குது. ஆனால் 20 ரூபாய் கொடுக்குறாங்க. உண்மையிலே குவாலிட்டியாக இருக்குது, சாப்பிட்லாம், காசுக்கான தரம் இருக்குது, குவாலிட்டி இருக்குது. இதுதான் அந்த கடையோட ஓனர் ரமேஷ் அவர்கள். இந்த கடையோட நிறுவனர், இந்த கடையோட முதலாளி ரமேஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் தான் இதை உருவாக்குன முதலாளி. நிறைய மக்களுக்கு சேவை செய்கிறாரு, நிறைய பேர் இலவசமாக சாப்பிட்டு போகிறாரு. கிட்டத்தட்ட 20 பேருக்கு மேலே இவர்கிட்ட வேலை பார்க்குறாங்க. எல்லாருக்கும் சம்பளம் கொடுத்து வச்சுருக்காங்க. ஓ, 30 பேருக்கு மேலையா? அப்போ முதலாளி வந்து 20 கம்மியாக சொல்லிட்டாரு, தொழிலாளி பார்த்தீங்கன்னா 30 சொல்கிறாரு. அப்போ முதலாளி அடக்கமாக தான் இருக்காரு, பரவாயில்ல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இங்கே வந்து சாப்பிட்டுட்டு காசு கொடுக்காமலாம் போகிறாங்க. அதை அவர் கண்டுக்கிறது இல்லை, நானே பார்த்துருக்கேன். சாப்பிட்டு போட்டுன்னு கேட்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, சாப்பிட்டுட்டு போட்டு அப்படிங்கிறாரு. பரவாயில்ல. இங்கே அங்கங்கே மக்கள் நின்று அப்படியே சாப்பிட்றாங்க. ஒரு ஜாலியான அனுபவம் தான் இது. இங்கே வந்து சாப்பிடும் போது அங்கே உள்ளே உட்காந்து சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே ரிலாக்ஸ்டாக வந்து வெளியே நின்னே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் thanjai murali. நம்ம வந்து இப்போ நிறைய விஷயங்களை நம்ம வந்து ஷூட் பண்ணியிருக்கோம். அந்த கடையோட ஓனர்கிட்ட நம்ம வந்து பேட்டி எடுத்திருக்கோம். அதெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு இன்ட்ரடக்ஷன் உங்களுக்கு கொடுத்துட்றேன். தஞ்சாவூரில் புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் வந்து பிகே பெட்ரோல் பங்க் அப்படின்ட்டு இருக்கும். அந்த பிகே பெட்ரோல் பங்கு பக்கத்தில் சரபோஜி காலேஜ் ரோடுன்னு நேராக வந்து கிட்டத்தட்ட அந்த சரபோஜி காலேஜ் இருக்குல்ல, தஞ்சாவூரில் வந்து சரபோஜி காலேஜுங்கிறது, அதான் சரபோஜி கல்லூரிங்கிறது ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு கல்லூரி. அந்த சரபோஜி கல்லூரிக்கு எய்த்தாவில், நேரு எய்த்தாவில் தான் இருக்கக்கூடிய கடை தான் இந்த அன்பு மெஸ்ஸுங்கிற இந்த ஹோட்டல். இந்த அன்பு மெஸ் ஹோட்டலில் வந்து என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னாக்கா, இவங்க வந்து ஒரு நல்ல ஹை குவாலிட்டி ஹோட்டலுக்கு ஈக்குவலான தரத்தில் வந்து விலை கம்மியாகவும் மனசுக்கு நிறைவாகவும் நிறையா ஃபுட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இட்லி, தோசை, பொடி தோசை, இன்னும் நிறையா விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி சட்னியில் வந்து பல வகைகள் கொடுக்குறாங்க. அதை வந்து நிறையா நம்ம பேட்டிகள் எடுத்திருக்கோம். ஓனர்னு சொல்லியிருக்காரு. நம்ம வந்து அதை பார்த்து பின்னாடி வந்து அடுத்தடுத்த வீடியோ கிளிப்பிங்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் இப்போ வந்து சொல்கிறது என்ன அப்படின்னாக்க, தஞ்சை உலகத்தமிழுக்கு அத்தனை பேர் வந்து தஞ்சாவூருக்கு வந்தீங்க, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க தஞ்சாவூருக்கு யார் வந்தாலும் நேராக வந்து புது பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அன்பு மெஸ் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டு இங்கே வந்து ஒரு இட்லியோ புரோட்டாவோ தோசையோ சாப்பிட சொல்லுங்கள். இந்த 7-8 வகையான சட்னியையும் இந்த 7-8 வகையான நான்வெஜ் அந்த வெரைட்டி ஆஃப் அந்த டிஷ்ஷஸையும் நம்ம டேஸ்ட்டு பார்க்கணும். இது வந்து தோசை வாங்கினாலும் சரி, இட்லி வாங்கினாலும் சரி, புரோட்டா வாங்கினாலும் சரி, வெஜிடேரியனில் 7 வகையும் நான்வெஜ்ஜில் 7 வகை தொட்டுக்கிறதுக்கான அந்த குழம்பு இது எல்லாமே ஃப்ரீ தான். அதில் பீசஸ் வேறு இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த பீஸையும் நம்ம யூஸ் பண்ணலாம் சொல்கிறாங்க. ஒரு தடவை எல்லாருமே வந்து இந்த அன்பு மெஸ்ஸுங்கிறதுல டேஸ்ட்டு பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு thanjai murali YouTube சேனலில் உங்களோட கமெண்ட்ஸை வந்து பதிவு பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த thanjai murali YouTube சேனலை பார்த்துட்டு இருக்க புதிய நண்பர்கள் அத்தனை பேருமே வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய கண்டென்ட் வந்து உங்களை வந்து சேரும். அதனால தான் நம்ம வந்து அவசியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்கிறது. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசு புதுசாக நம்ம கண்டென்ட் வரும். இன்னும் ஃபாரின்லலாம் போய் நம்ம ஷூட் பண்ண போகிறோம். நிறைய கண்டென்ட் வச்சுருக்கோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம போடுற அத்தனை உங்களை வந்து சேரும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு முறை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். உங்கள் thanjai murali. நன்றி, வணக்கம். எங்கே இருக்குது அப்படின்னாக்க, இது தஞ்சாவூர் புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் அப்படியே வந்தீங்கன்னாக்க ஒரு பிகே பெட்ரோல் பங்க் இருக்கும். அந்த பிகே பெட்ரோல் பங்க் நேராக பக்கத்து ரோட்டில் வந்தாக்க இந்த அன்பு மெஸ் அப்படிங்கிற இருக்குது. கொஞ்சம் மெயினான ஏரியாவாக தான் இருக்குது. சரபோஜி காலேஜுக்கு நேராக ஆப்போசிட். தஞ்சாவூரில் வந்து சரபோஜி காலேஜுங்கிறது ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். ராஜா சரபோஜி கல்லூரி, அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் இந்த அன்பு மெஸ் இருக்குது. உலக தமிழர்கள் எங்கே இருந்தாலும் தஞ்சாவூர் வரும்பொழுது நீங்கள் வந்து Thanjavur புது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த அன்பு மெஸ்ஸில் வந்து இட்லி தோசை சாப்பிட்டு போங்க. அதோட அனுபவம் வந்து மிகச் சிறப்பாக இருக்கும். ஒரு தடவை வந்து சாப்பிட்டு பாருங்கள், அப்போ தான் அதை புரிஞ்சிக்க முடியும். நேராகவே அனுபவிச்சு பாருங்க.
இந்த கண்டென்ட்டை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க உலகத்துலேருந்து யார் இங்கே வந்தாலும் அவங்க கிட்ட சொல்லி விடுங்க, தஞ்சாவூர் வரும் பொழுது இங்கே வந்து சாப்பிட்டுட்டு போக சொல்லி. ஓகே, அன்புடன் உங்கள் தஞ்சை முரளி. கேஷுவலாக இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
உங்களை பற்றி ஒரு அறிமுகம் சார்.
எனக்கு வந்து சொந்த ஊர் வந்து ஒரத்தநாடு பக்கம் கடந்தங்குடி கிளையூர். நாங்கள் வந்து இங்கே வந்து ஒரு 17 வருஷமாக இந்த கடை ஆரம்பிச்சு, 17 வருஷம்னா மக்கள் வந்து எந்த இது கலப்படம் இல்லாமல் நல்ல பொருளாக கொடுக்கணும்னு நினச்சேன். இன்றைக்கி அதில் வந்து அவ்வளோ கஷ்டங்கள் இடர்பாடுகள் நிறைய இருந்தது. இந்த கட்டமைப்பை உருவாக்குறதுக்கே ஒரு 5-6 வருஷம் ஆனது. அதை இது பண்ணி இன்றைக்கி நல்ல நிலைமையில் இன்றைக்கி நல்லா போயிட்டுருக்கு. நல்லா அமோகமாக மக்கள்கிட்ட ஆதரவு இருக்குது, நல்லா இருக்குங்கிறாங்க, நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்கு.
இப்போ உங்க கடையோட ஸ்பெஷாலிட்டி வந்து ஒரு 7-8 வகையான சட்னி கொடுக்குறீங்க. அதே மாதிரி குருமாவில் வந்து ஒரு 2-3 வெரைட்டி கொடுக்குறீங்க.
மட்டன் குழம்பு கொடுப்போம், நாட்டுக்கோழி குழம்பு கொடுப்போம், மீன் குழம்பு கொடுப்போம், நண்டு குழம்பு கொடுப்போம், கருவாட்டு குழம்பு இருக்கும், கார சட்னி, கடலப்பருப்பு சட்னி, கத்தரிக்காய் தொக்கு, சாம்பார், தேங்காய் சட்னி, கொத்தமல்லி சட்னி.
இது எல்லாமே எடுத்து வெளியில வச்சிருக்கீங்க. அவங்க அவங்க
அவங்கவுங்க இஷ்டத்துக்கு போட்டுக்கலாம், அவங்க விருப்பத்துக்கு எந்த இது போட்டுக்கிறாங்களோ போட்டுக்கலாம்.
ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாம் கிடையாது. நீங்க எவ்வளவு வேணா சாப்பிட்டு.
இல்லை அவங்க என்ன போட்டுக்கிறாங்களோ போட்டுக்கலாம். நம்மள்ட்ட
இட்லி வந்து 7 ரூபாய் ஒரு இட்லி சொல்றீங்க.
4 இட்லி 30 ரூபா கணக்கு பண்ணி கொடுவோம்.
பரோட்டா வந்து ஒரு பரோட்டா 20 ரூபா சொல்லிருக்கீங்க.
பரோட்டா 20 ரூபா,
அதே மாதிரி பூண்டு தோசை, பொடி தோசை மட்டும் 60 ரூபா, மற்ற எல்லா தோசையும் 40 ரூபா சொல்லிருக்கீங்க.
40 ரூபா.
இப்போ மக்களுக்கிட்ட நான் கருத்து கேட்டதுல எல்லாருமே வந்து தஞ்சாவூர்லையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி பெரிய பெரிய ஹோட்டல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பெரிய பெரிய ஹோட்டலுக்கு ஈக்குவலான ஒரு குவாலிட்டி வந்து இவங்ககிட்ட கிடைக்கும். ஆனால் தரமும் நல்லா இருக்கும், ரேட்டு ரீசனபிளா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. உங்களால எப்படி இந்த மாதிரி ஒரு ரீசனபிள் ரேட்டுக்கு இவ்வளவு விஷயங்களை கொடுக்க முடியுது?
லாபங்கள் கம்மி தான், நம்மளை மனநிறைவோடு இருக்கிறோம். அதனால் வந்து தெரியல எங்களுக்கு.
ஒரு சேவை மனப்பான்மையோட நீங்க செய்றீங்க. சேவை மனப்பான்மை, அதான் ஒரே வார்த்தையில லாபம் கம்மியா இருந்தாலும் தரத்தோட நிறைய பேருக்கு
அதான் சாப்பிட்டு போகிறவங்க நல்லா இருக்குது, திருப்தியாக இது பண்ணுறாங்க. அதனால் வந்து நாங்கள் அதை கண்டுக்கிறதில்ல ஒன்றும்.
பொதுவாகவே ஊருக்கு இங்க வந்து சாப்பிடுறாங்க.
எல்லாருமே முக்கியமான ஆளுலாம் இங்கே சாப்பிடுவாங்க.
அவங்களே வந்து என்ன சொல்றாங்கனாக்க, புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல வந்து அன்பு
நீங்கள் நம்ம கடையில் சாப்பிட்டீங்கன்னா எந்த வயிறு கோளாறு எந்த விதமான தொந்தரவும் இருக்காது. நாங்கள் அந்த மாதிரி எந்த பொருளுமே நைட்டு எந்த பொருளும் மிச்சம் வைக்க மாட்டோம். வச்சா கீழே எடுத்து ஊற்றிடுவோம், அது வச்சுக்க மாட்டோம்.
ஓ இன்னைக்கு வந்து சரக்கு இருக்குல்ல,
எந்த நாளைக்கு வச்சுக்குவோம் அப்படின்னு அந்த பொருளை வைக்க மாட்டோம். என்றைக்குமே அன்னைய பொருளை அன்னையே டிஸ்போஸ் பண்ணிடுவோம்.
இப்ப இன்னைக்கு
மிஞ்சினாலுமே அன்னைக்கு வந்து கொட்டிடுவோம், குப்பையில் கொட்டிடுவோம். அதை வந்து பயன்படுத்த மாட்டோம். மறுநாள் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் பண்ணுவோம், இல்லைன்னா பண்ண மாட்டோம், எடுத்துருவோம்.
எது மிச்சமானாலும் அன்னைக்கே கொட்டிடுவீங்க. அதெல்லாம் கொட்டுறதுக்கு போல மக்கள் நிறைய சாப்பிட்டு வர செஞ்சுக்கிறீங்க.
கரெக்டாக இருக்கும். போகிறது நைட்டு 11:30 மணிக்குள்ளே கரெக்டாக இருக்கும் மக்களுக்கு.
அப்புறம் இன்னொரு விஷயம் உங்க கடையில நாங்க கேள்விப்பட்டிருக்கோம் என்னன்னாக்க, நிறைய பேர் கூட்ட நேரத்துல வந்து சாப்பிட்டு காசு கொடுக்காம போயிடுறாங்க. அதை பெருசா எடுத்துக்கிறது
இதில் ஒரு சில பேர் 1 2 இருப்பாங்க, அது வந்து நம்ம கண்ட முடியாது. அது வந்து உணவுல வந்து ஏமாற்ற மாட்டாங்க.
அது பரவாயில்லன்னு நீங்க விட்டுறீங்க.
ஒரு சில பேர் செய்கிறத வந்து நம்ம அது பண்ணிக்க முடியாது.
உணவுல ஏமாத்த மாட்டாங்க, ஏமாத்திட்டு போனா போயிட்டு வாய்ப்பு
சாப்பிட்டுட்டு போகிறவங்க ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு சில பேர் செய்யும்போது அது ஒன்றும் நம்ம தவிர்க்க முடியாது.
அதை பெருசா எடுத்துக்கிறது சரி பரவாயில்ல விட்டுறீங்க.
அவ்வளோதான் போதும்.
சந்தோஷம் சார், வணக்கம்.
நன்றி, ரொம்ப நன்றி.
இப்போ நம்ம அடுத்து சாப்பிட போகிறோம். இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி டேஸ்ட் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து முத முத இட்லி கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் ஒரு குடல் ஃப்ரை கொடுத்துருக்காங்க. நம்ம அதை முத முத சாப்பிட போகிறோம். இந்த 7-8 வகையான சட்னியை வந்து யூஸ் பண்ண போகிறோம். நம்ம நான்வெஜ் யூஸ் பண்ண போகிற கிடையாது. இதுக்கு வந்து நம்ம வெஜ்ஜு குருமா அந்த சட்னி எல்லாத்தையும் யூஸ் பண்ணி பார்ப்போம். அது ஒன்று ஒன்றே சாப்பிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நண்பர்களே, இப்போ நம்ம என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாக்க, இங்கே பாருங்க, இந்த ஹோட்டலில் வந்து 2 இட்லி கொடுத்துருக்காங்க. ரொம்ப தும்பப்பு மாதிரி அழகான இட்லி. அது மட்டும் இல்லாமல் ஒரு பூண்டு தோசை, ஒரு சூப்பரான பூண்டு தோசை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க, சிக்கன் இது குடல் கிரேவி கொடுத்துருக்காங்க. சும்மா அருமையாக இருக்குது. இப்போ வந்து நம்ம இந்த இட்லியையும் இந்த பூண்டு தோசையும் சாப்பிட போகிறோம், இந்த குடல் கிரேவியும் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு நண்பர்கள் இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். இப்போ நான் வந்து பூண்டு தோசை சாப்பிட போகிறேன். அதுக்கு என்ன தொட்டுக்கன்னா கார சட்னியும் கத்திரிக்காய் தொக்குன்னு சொல்லுவாங்கல்ல, கத்திரிக்காய் கூட்டு, கத்திரிக்காய் தொக்கு, 3 சட்னி. ஆமாம், அதுக்கப்புறம் நிறையா இருக்கு. பூண்டு தோசை வந்து பூண்டு தோசை ஒரு வித்தியாசமாக டேஸ்டாக இருக்குது. எப்படின்னா இந்த பூண்டு தோசையில் கொஞ்சம் காரம், கொஞ்சம் புளிப்பு, ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு. சாதாரண தோசை நம்ம வீட்டில் நிறைய பேர் சாப்பிட்றோம், வீட்டில் எல்லாருமே சாப்பிட்றது தான். இவங்க கிட்ட பூண்டு தோசையும் பொடி தோசை மட்டும் 60 ரூபா, மற்ற எல்லா தோசையுமே 40 ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஆள் வந்து ஒரு பொடி தோசையோ பூண்டு தோசையோ சாப்பிட்டு ஒரு 2 இட்லி சாப்பிட்டு போனோம்னாக்க ஃபுல்லாயிரும் நினைக்கிறேன். நம்மளால அதிகம் சாப்பிட முடியாது. இது வந்து கத்திரிக்காய் தொக்கு, கத்திரிக்காய் தொக்கு அதோட சேர்த்து இது அந்த குடல். இப்போ நான் அந்த குடல் கிரேவி இருக்க சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஆட்டு குடல் கிரேவி தான் இது. நம்ம நிறையா ஹோட்டல் பார்த்துருக்கோம்ல, ரொம்ப ஃபேமஸாக மதுரை முனியாண்டி விலாஸ், ஆண்டவர் ஹோட்டல்னு இந்த நான்வெஜ் ஹோட்டல் நிறையா பார்த்துருப்போம். அந்த மாதிரி நல்ல குவாலிட்டியான டேஸ்ட்டாக தான் இருக்குது இந்த ஆட்டுக்கறி குடல் கிரேவி.
நம்ம 2 சட்னி தான் டேஸ்ட் பார்த்துருக்கோம். இன்னும் ஏகப்பட்ட சட்னி இருக்குது, வரிசையாக எடுத்து டேஸ்ட் பார்ப்போம். இப்போ நான் என்னென்ன சாப்பிட்றேன்னா, ஒரு பூண்டு தோசை, 2 இட்லி, ஒரு குடல் கிரேவி. அதுவே நிறையா இருக்குது, சாப்பிட முடியல, ஃபுல்லாக இருக்குது. நண்பர்களை, இப்போ வந்து நம்ம அந்த குடல் கிரேவியை சாப்பிட்டு முடிஞ்சாச்சு. சும்மா கார சாரமாக அப்படி இருந்துச்சு. எல்லாருமே ஒரு தடவை இங்கே வந்து அந்த குடல் கிரேவியை டேஸ்ட் பண்ணி பாருங்க. சூப்பராக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, தரமாக இருக்குது. ஒரு தடவை இங்கே விசிட் பண்ணுங்க, விசிட் பண்ணி சாப்பிடுங்க. நான் சாப்பிட்டேன், சூப்பராக இருக்குது. பெரிய ஹோட்டலில் சாப்பிட தெரியுமா, அந்த டேஸ்ட்டு வந்துடுது. பெரிய ஹோட்டல்னா நம்ம ஆரம்ப காலத்தில் முனியாண்டி விலாஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த மாதிரி நிறைய ஹோட்டலில் சாப்பிட்டுக்க தெரியுமா, அந்த அளவுக்கு அதுக்கு ஈக்குவலான ஒரு குவாலிட்டி கிடைக்குது இங்கே, நல்லா இருக்கு. இப்போ அடுத்து நம்ம வந்து சாப்பிட முடியாமல் இந்த பூண்டு தோசை சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் இட்லி வேற வச்சிருக்காரு, அதையும் சாப்பிட்டோம், நல்லா இருக்கு, தரமா. இந்த பூண்டு தோசையில நல்லா வெந்த பூண்டெல்லாம் வரிசையாக வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, அதுலேயே வந்துடுது பூண்டு தோசையில. இங்கே பாருங்களேன், உரிச்ச பூண்டை வந்து வேக வச்சு அதிலே தூவி விட்டுறாங்க. நான் கூட அந்த பூண்டெல்லாம் தூக்கி போட்டுட்டு இருந்தேன் ஓரமா. அப்புறம் அவர் என்ன சொன்னார்னா, இதை சாப்பிடணும், தோசையோட சேர்த்து சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாரு. நான் பூண்டு இருக்கேன்னு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் இன்னொரு நண்பர் சொன்னார், அந்த பூண்டோட சேர்த்து சாப்பிடுங்க அப்படின்ட்டு. உரிச்சு இந்த தோசைக்கு மேலே ஒரு 10-15 பீஸு அப்படியே வரிசையாக வச்சு கொடுத்துறாங்க. இது கண்டிப்பாக வந்து இது ஜீரண சக்தி தான். பூண்டு வந்து ஜீரண சக்திக்கு பாருங்க, 2 பூண்டு நான் கையில் வச்சிருக்கேன், சாப்பிட பாருங்க, பூண்டோட கொடுக்குறாங்க. அதனால தான் 60 ரூபா. பூண்டை வேக வச்சு வறுத்த மாதிரி இருக்கு, அதை இதில் வச்சு கொடுக்கும்போது இந்த தோசையோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்லா இருக்கு. இங்கே பாரு, இன்னும் நிறைய பூண்டு இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ பூண்டு, எவ்வளோ பூண்டு இருக்கு பாருங்க. ஒரு 10-15 பீஸ் வைப்பாங்க போல ஒரு பூண்டை, ஒரு தோசைக்கு ஒரு 10-15 பூண்டு வைப்பாங்க போல இருக்கு. அதோட சேர்த்து சாப்பிட்றது தான் டேஸ்ட்டு. நல்லா பெரிய பூண்டு தோசை என்னால சாப்பிட முடியல. இளைஞர்கள் சின்ன பசங்க சாப்பிட்டாக்க நல்லா சாப்பிட்ற ஆளு இங்கே வரணுங்க. ஒரே வார்த்தை சொல்ல போனா நல்லா சாப்பிடக்கூடிய ஆட்கள் இங்கே வரணும். நம்மளாம் என்ன சாப்பிட்றோம், அதை கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுவோம். நல்லா அருமையாக சாப்பிட்றாங்கல்ல, அந்த மாதிரி ஆட்கள் இங்கே வந்து சாப்பிட்டாதான் இது எல்லாத்தையும் ஒரு ரவுண்டு வரலாம். நான் 2-3 சட்னி தான் யூஸ் பண்ணேன், என்ன 7-8 வகை சட்னி நான் யூஸ் பண்ணவே இல்லை, முடியல நம்மளால. ஆனால் நீங்கள் எல்லாருமே வந்து இந்த ஹோட்டலில் வந்து அத்தனை சட்னியும் அத்தனை நான்வெஜ் ஐட்டத்தையும் நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணிட்டு போங்க. நண்பரை, எனக்கு தெரிஞ்சு இந்த முட்டை மாசுங்கிறது புதுக்கோட்டை ரொம்ப ஃபேமஸ்ஸு.
முட்டை மாசு புதுக்கோட்டை யார் போனால் முட்டை மாசம் சாப்பிடுவாங்க. நானே புதுக்கோட்டை போனேனாக்கா நிறைய முட்டை மாசு சாப்பிட்ருக்கேன். இந்த தக்காளி, வெங்காயம், அப்புறம் வந்து முட்டையெல்லாம் போட்டு ஒரு மாதிரி கிரேவி மாதிரி கொடுப்பாங்க. அது புதுக்கோட்டையில் போனால் மட்டும்தான் கிடைக்கும். ஆனால் இந்த அன்பு மெஸ்ஸில் அந்த முட்டை மாசை வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இதையும் வந்து நான் உங்கள்கிட்ட தெரியப்படுத்திக்கிறேன். நீங்கள் வந்து இந்த இதெல்லாம் சாப்பிடும்போது இந்த முட்டை மாசுன்னு சொல்கிறோம்ல, அதையும் கேட்டு வாங்கி சாப்பிட்டு பாருங்க. ஒரு புளிப்பு கலந்த ஒரு கிரேவியாக அந்த முட்டை இருக்கும். அதோட சேர்த்து வெங்காயம் கலந்துருக்கும், தக்காளி கலந்துருக்கும், நிறைய விஷயங்கள் அது இருக்கும். நான் சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். நீங்களும் அதை வந்து பயன்படுத்திக்கங்க. அந்த தகவலை சொல்லணுங்கிறதுக்கு தான் இப்போ சொல்கிறேன். ஓகே நண்பர்களே, சாப்பிட்டு முடிச்சாச்சு, சிறப்பாக இருந்துச்சு. மீண்டும் ஒரு கண்டனில் சந்திப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் தஞ்சை முரளி. மறந்துடாதீங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதை மறந்துடாதீங்க. என்னோட வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தவங்களும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதுதான் மெயின் கான்செப்ட். அதை மட்டும் மறந்துடாதீங்க. Okay, tata, bye bye. Thanjai Murali, thank you.